மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டுதான் இறையருளாலும் குருவருளாலும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் தொடர்ந்து பேசி வருகிறேன். Maayan Mayam அதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ எப்படி பார்த்தீங்கன்னா கடலில் கப்பலுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எப்போ வரும்னா கரையில் இருக்கின்ற கலங்கரை விளக்கத்தை பார்க்கும் பொழுதுதான். மனிதனுக்கு கவலைகள் பல விதத்தில் வரலாம். பொன்னால் வரலாம், மண்ணால் வரலாம், பெண்ணால் வரலாம், எப்படி வேண்டுமானாலும் வரலாம். அந்த கவலை அவன் படும் பொழுது அவன் என்ன சென்று நிற்கின்ற ஒரு இடம், அவன் ம மனம் லயமாகின்ற ஒரு எது பார்த்தீங்கன்னா ஆலயம். அதைத்தானே நம்முடைய மகான்களும் ரிஷிகளும் சித்தர்களும் நம் நலன் பொருட்டு அமைத்து தந்தார்கள். இன்னைக்கெல்லாம் கற்பனை கூட பண்ண முடியாது. பிரம்மாண்டமான அற்புதமான ஆலயங்கள் எத்தனையோ மகான்கள் சித்தர்களும் சென்று நின்று வழிபட்ட இடங்கள். அப்படிப்பட்ட ஆலயம் ஒரு நிகழ்வை நான் சொல்கின்றேன். இந்த நிகழ்வை நான் ஏன் சொல்றேன்னா நம்பிக்கை. இறைவனை வணங்குவதற்கு ஆயிரம் தோத்திர பாடல்கள் உண்டு. எத்தனையோ முறையில் இறைவன் வள பூஜையும் செய்யலாம், புனஸ்காரம் செய்யலாம், ஹோமங்கள் வளர்க்கலாம், என் மந்திரங்கள் சொல்லலாம், எத்தனையோ சொன்னாலும் கூட அந்த நிகழ்வு இதயம், இந்த மனசு, அந்த கண்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த கண் மலரிலிருந்து வருகின்ற கண்ணீர் ஒன்றே அவனுக்கு காணிக்கையாக தர வேண்டும். எத்தனையோ காணிக்கைகள் அவன் இறைவன் தந்தாலும் கூட அவரே ஒரு காணிக்கை தானே. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு நிகழ்வு, என் மனம் வேதனை வரும் பொழுதெல்லாம், கவலைப்படும் பொழுதெல்லாம், அந்த கவலை எல்லை தாண்டும் பொழுதெல்லாம் நான் சென்று நிற்கக்கூடிய ஒரு ஆலயம் அதுதான். சின்ன குழந்தையில எங்க அப்பா அம்மா கைப்பிடித்து நான் சென்று நின்ற இடம் கபாலீஸ்வரர் ஆலயம், மயிலை, திருமயிலை என்று சொல்வார். இந்த திருமயிலையினுடைய சிறப்பை சொல்றேன், அப்பதான் அதனுடைய பெருமையும் அருமையும் தெரியும். ஒரு முறை சிவன் பஞ்சாட்சரத்தினுடைய சிறப்பை தன்னுடைய இணையான துணையான பார்வதிக்கு சொல்கின்றார். ரொம்ப ஆர்வமா அம்மாவும் மையுருகி அதை கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா விநாசகாலே விபரீத புத்தி என்பது போல ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்றால் நமக்கு மட்டுமல்ல சோதனையும் வேதனையும் இறைவனுக்கும் இறைவிக்கும் உண்டு என்பதை உணர்த்தத்தான் கவலைப்படாதீங்க. கவலை என்பது உங்களுக்கு மட்டுமா, எங்களுக்கும் உண்டு என்று சொல்வதை போலத்தான் அந்த நிகழ்வை நடத்தி காட்டுகின்றார். ஒரு திருவிளையாடல் ஆடுகின்றார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில். அந்த மயில் அது கிட்ட வருது. பரமனையும் பார்வதியும் பார்க்கின்றது. சந்தோஷத்தினால அது தோகை விரித்து ஆடுகின்றது. அந்த மயிலினுடைய ஆட்டத்துல அப்படியே மயங்கி அம்மா தன்னுடைய கவனத்தை பூரா அந்த மயில் மேல திரும்பிடுறாங்க. பார்த்த உடனே சிவனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம், அதை அன்னை அலட்சியப்படுத்தி விட்டு மயிலின் மீது கவனத்தை செலுத்துகின்றாரே என்று அவர், நீ ஒரு மயிலாக மாறுவாய், பூமியில் வாழ்வாய் என்று சபித்து விடுகின்றார். கோபம் கோபம் எல்லையும் இருப்பது மனிதன் மட்டுமல்ல, ஆண்டவனும் அதற்கு உட்பட்டவர் தானே. அன்னை கலங்கி போகின்றார். பிரிய நாயகனே, உன்னை நான் பிரிந்து எவ்வாறு இருப்பது? ஏதோ என்னுடைய ஒரு பெண்மைக்கே உரிய ஒரு இயல்புல தானே நான் அதை பார்த்துட்டேன் என்று கூறியபோது, கவலைப்படாதே, நீ அங்கு மயிலையிலே அந்த இடத்துல ஊர்ல நீ என்ன பண்றன்னா ஒரு புன்னை மரத்தின் கீழாக மயிலாக இருந்து என்னை பூஜை செய், தகுந்த காலம் வரும்போது நான் உன்னை ஆட்கொள்கின்றேன் என்று அருளுகின்றார். அப்படி என் அன்னை விதியோ வினையோ அந்த இடத்துல நின்ற இடம் தான் அந்த மயிலை. மயிலையில என் தாய் இருந்ததுனால அதுக்கு மயிலாப்பூர்னு பேருங்க. அதாவது கடலுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம். என் தந்தை என் தந்தையின் பெயரோ கபாலீஸ்வரர். எத்தனை முறை வேதங்களும் மந்திரங்களும் ஞானங்களும் கட்டவன் கூட சில நேரத்துல கதி கலங்கி போகிறான். பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் கூட படாத பாடுபட்டு போகின்றார்கள். எனக்கு உன்னுடைய எண்ணம் தான். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்பதான் நம்ம நவ கிரகங்களுடைய குழப்பமான ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகி வருகின்ற வருடத்துல சனி பயிற்சி நடைபெற போகின்றது. இடையில பாத்தீங்கன்னா குரு பயிற்சி. குருவை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே வக்ரமாவதனால பெரிய பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட பயிற்சி தானே. தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகர்கின்றன கிரகங்கள். செவ்வாய் பலம் வாய்ந்த கிரகம் தானே. அந்த கிரகம் கூட வக்ர பயிற்சியிலே மாட்டிக்கொண்டிருக்கின்றது. பலம் வாய்ந்த கிரகம் சூரியன் பலமிழந்து பலமத்தை பெற்றுவிட்டார். இப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் ஒரு குழப்பமான நிலையில் இருக்கின்றன. அந்த பாதிப்பு அவற்றுக்கு மட்டுமல்ல, அதை சார்ந்து வாழுகின்ற பூமியில தான் நம்ம வாழ்கிறோம். அதை சார்ந்திருக்கின்ற நமக்கு மனக்குழப்பங்களும் மனக்கவலைகளும் வேதனைகளும் வருகின்றன. அறிவும் திறமையும் ஆற்றலும் இருந்தாலும் கூட சில நேரங்களை நம்ம திகைத்து போகின்றோம். அப்போ ஆன்மீகம் சார்ந்து நமக்கெல்லாம் ஆறுதல் தருவது யாரு? பெற்ற தாயா, வளர்த்த பிள்ளைகளா, கட்டிய கணவனா, யார் என்று பார்க்கும் பொழுது இந்த இடம். இந்த இடத்துல ஒரு குருபீடம் என்றே சொல்வேன். ஏன் குருபீடம்னு சொல்ற? குருபீடம் என் தாய் பராசக்தி, பரமேஸ்வரி, ராஜராஜேஸ்வரி, பிரத்யங்கரா, பத்ரகாளி என்றெல்லாம் ஆயிரம் நாமங்களால் அழைக்கப்பட்டாலும் கூட இந்த இங்கு இருக்கின்ற தாய்க்கு பிறகு ஒரு அற்புதமான பெயருங்க. மயிலையில் இருக்கக்கூடிய கற்பகம்பாள், கற்பகவல்லி என்று எல்லாம் சொல்லக்கூடிய என் தாய். என் தாய் தன் கணவனை பிரிந்து சில காலம் அவனை பூஜித்து, அவன் நினைவாக பூஜித்து அவனை அடைந்த இடம். கணவன் மனைவினால் பாதிக்கப்படலாம், கணவன் மனைவியை பிரியலாம், மனைவி கணவனை பிரியலாம், இருவருக்குள்ளும் ஏதோ ஒரு திருவிளையாடல் நடந்திருக்கலாம். அப்படிப்பட்ட சூழலை பிள்ளை பெற்றோரை பிரியலாம், பெற்றோர் பிள்ளையை பிரியலாம், முதலாளி தொழிலாளியை பிரியலாம், தொழிலாளி முறை எந்த ஒரு பிரிவு இருந்தாலும் கூட ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். ஏன் இந்த ஆலயத்தில் ஒரு பரிகாரமா சொல்ல ஒரு நிகழ்வு, ஒரு முறை மனவேதனை. என்னுடைய ஆலயம் திருத்தணியில பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் கட்டுவதற்கு யாரிடம் சென்றார் நிற்கவே இல்லை. ஏதோ ஒரு நிகழ்வு எங்கோ ஒரு மூலையிலிருந்து அந்த ஆலயத்திற்கான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது, வளர்ச்சிக்கான.
அதனாலதான் நான் ஒவ்வொரு முறையும் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்போ அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது, இதை கொஞ்சம் உத்து கவனிக்கிறோம். ஒரு முறை இந்த ஆலயத்தில் விடியற்காலை நேரம் ஒரு ஐந்தரை மணி ஆறு மணி அளவுக்கு இந்த ஆலயம் செல்கின்றேன். மனசுல கலக்கத்தோடு தான் அடியெடுத்து வைக்கின்றேன். என் தாய் கற்பகம் அம்பாளுடைய சன்னிதானத்தில் நிற்கும் பொழுது என்னை மறந்து நான் எப்பவுமே கண்மூடி இறைவனை வணங்குவது, கண் திறந்தே பார்ப்பது. அப்போ அது என் தாயை பார்க்கும் பொழுது பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய குங்குமம், மஞ்சள் முகம், தலையில பூ சுடிய ஒரு பார்த்தீங்கன்னா சாட்சாத் என் தாய் பராசக்தியே இறங்கி வந்த மாதிரி. அப்புறம் அவரும் பக்கத்தில் நின்று வணங்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த அம்மா சத்தமா சொல்லாம, அம்மா கற்பகம்பா, நீங்க எனக்கு அனுமதி கொடுத்துட்டம்மா, நான் ஜெயிச்சிருவோம்மா, என் க என் கடன் தீர்ந்துருமா, என் கஷ்டம் தீர்ந்துருமா. எனக்கு ஒண்ணுமே புரியல. நானும் தான் அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன், அந்த அம்மாவும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த தாய் என்ன உணர்த்தினார், என்ன சொன்னா, என்ன மெசேஜ் கொடுத்தா, எனக்கு ஒண்ணுமே புரியல. திரும்பி பார்த்தேன். உடனே அந்த அம்மா என்னை திரும்பினா, சுவாமிஜி ஒரு நிகழ்வு நடந்தது, என் மகனுடைய கல்யாணம் தள்ளிக்கிட்டே போச்சு, என்ன செய்யறதுனே தெரியல. எங்களை மாதிரி சராசரி மனிதனுக்கு அன்னையிடம் வந்து வேண்டினேன். என் அன்னையினுடைய தலையிலிருந்து அந்த பூ நழுவியது, அந்த மலர் நழுவியது. என் தாய் சம்மதம் கொடுத்துட்டா, சம்மதம் கொடுத்துட்டா என்று அவர் விரைந்து செல்வதை பார்க்கின்றேன். உடனே பார்த்தேன், ஒண்ணுமே புரியல. ஆயிரம் மந்திரங்களை சொன்னாலும் ஆயிரம் ஹோமங்களை பண்ணாலும் அவ அதை ஏற்றுக்கொள்ள. நான் அவளை அம்மான்னு சொல்லலாம், அவ என்ன மகன் ஏற்றுக்கொள்ளலையா. காத்திருந்தேன் கொஞ்ச நேரம். ஒரு இரண்டு முறை வலம் வந்து விட்டு திரும்பவும் நின்று கொண்டிருந்தேன். அப்போ ஒரு பெரியவர் அங்கேருந்து வந்து நிற்கிறார். நிற்கும் பொழுது அவர் அப்படியே பார்த்தா அப்படியே கண்கலங்கி நிற்கிறார். தலை கசந்த தேகம், கண்கலங்கி நிற்கும் போது அப்படியே கண்கள் இருந்து சாறை சாறையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கு. ஒன்றுமே புரியல. ஏதோ அன்னை ஒன்று நடத்தப் போகின்றார் என்று நினைத்துக் கொண்டு அமைதியாக என் தாயை தொழுது கொண்டிருந்தேன். அம்மா என்றார். அம்மா என் கவலையெல்லாம் தீர்ந்துருச்சும்மா, ரொம்ப சந்தோஷம் தாயே என்ற. எனக்கு ஒண்ணுமே புரியல. நானும் தான் அன்னையை பார்த்து கொண்டிருக்கின்றேன், வணங்கி கொண்டிருக்கின்றேன், மெய்யுருகி வணங்குகின்றேன். அவர் மட்டும் ஏன் இப்படி சொல்றார் உணர்ச்சி பூர்வமாக கேட்கும் பொழுது அவர் இடம் திரும்பி, ஐயா சுவாமி, இது என் தாய் அந்த விளக்கொலி அணையுமோ அணையாதோ என்று ஒரு நிலையில் இருந்தது அந்த சுடர். அப்ப அணைந்து விடுமோ என்று நான் பயந்திருந்தேன். ஒரு கோரிக்கையை என் தாயிடம் வைத்து, அதாவது எனக்கு ஒரு பணம் வரணும், வந்தாதான் அந்த தொழில் நடத்த முடியும், இல்லைன்னா நான் கடையை மூட வேண்டியதாங்க. கண்கலங்கி நின்று விட்டேன், நம்பிக்கை இழந்து விட்டேன். ஆனால் இந்த கற்பகவல்லியினுடைய பாதத்தை பிடிப்பதற்காக வந்து, அதாவது அணைகின்ற நிலையில் இந்த சுடர் பிரகாசமாக இருந்தது. நிச்சயமா எனக்கு கடன் கிடைச்சிருங்க, எனக்கு வாங்க, எனக்கு ஒரு நல்ல நிலை கிடைச்சிருங்க என்று நகர்ந்தார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒவ்வொரு மனிதனும் அந்த இறைவனை நோக்கி நிற்கும் பொழுது அவருடைய நினைவு, அவருடைய வேண்டுதலுக்கு ஏற்ப அந்த தெய்வம் பல விதத்திலும் பஞ்சபூதத்தின் மூலமாக பதிலளிக்கிறது. எனக்கு ஒன்றும் புரியாவிட்டாலும் கூட நம்பிக்கை இருந்தது, ஆலயம் நல்ல முறையில் நடந்துவிடும் என்று ஒரு நம்பிக்கை தான். அந்த ஆலயத்தை சுற்றி வந்துட்டு அந்த ஓரமாக உட்கார்ந்துருந்தேன். அப்போ என் பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருந்தார், ஒரு பெரியவர்.
அவர் கண்மூடி உட்கார, அவரெல்லாம் கண்மூடி கொஞ்ச நேரம் தியானத்துல இருந்தார், நானும் இருந்தேன். அவர் திரும்பவும் நான் எப்படி வந்து என்ன சாமி ஏதாவது மனக்குழப்பமான, நான் பெரும்பாலும் கோயிலுக்கு போனால் யார்ட்டையும் பேசுறது இல்லை, அமைதியாகவே இருந்தார். அவர் கேட்டார், எனக்கு ஒரு மனக்குழப்பமா? இல்லைங்க ஐயா அப்படின்னு அப்படின்னு பா உங்களை பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் ஆன்மீகத்தில் இருப்பீங்கன்னு போல இருக்கு, ஏதாவது சந்தேகங்களை என்னால் முடிஞ்சு. அவருடைய வயதை பார்க்கும்போது ஒரு எண்பது எண்பத்தைந்து வயது இருக்கும். நெற்றி நிறைய விபூதி, அந்த வெற்றியின் அந்த விபூதிக்கு மத்தியிலே ஒரு அழகான குங்குமம், மிகவும் தெய்வீகமானது. அதாவது வெண்மை தாங்கிய தாடியோடு அற்புதமாக இருந்தார். அவரை பார்த்து, ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு ஆலயம் கட்டுகின்றேன், அந்த ஆலயம் நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று விரும்பினேன், ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், நடத்தி காட்டிவிட்டால் இந்த கற்பகத்தாய் அந்த ஆலயத்தை நல்ல முறையில் கொண்டு வர என்றுதான் நின்று கொண்டிருந்தேன். ஆனாலும் இந்த நிகழ்வை சொன்னேன். ஒரு ஆணும் பெண்ணும் அன்னை முன் நின்ற பொழுது அற்புதத்தை நிகழ்த்துவதாக எண்ணி அவர் நகர்ந்து சென்றார்கள். அவங்க முகத்தில் பாருங்க, ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம், ஒரு பூரிப்பு. ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு கூட அவர் சொன்னார். இதுதாங்க, இதை தான் நீங்க கவனிக்கணும். அவர் சொன்னார், கற்பகத்தை ஆயிரம் பேர் பார்த்து செல்கின்றார்கள், அந்த கற்பகவல்லியை ஆயிரம் பேர் நாடி வருகின்றார்கள். ஆனாலும் கூட எல்லோருக்கும் அந்த தாய் கருணை செய்து விடுவதில்லை. விதியும் வினையும் வேறு இருக்கின்ற சக்தி இங்கு நின்று கொண்டிருக்கின்றது. இந்த கபாலியின் பத்தினியாகிய இந்த கற்பகவல்லியிடம் ஒரு விசேஷம் உண்டு. மனமுருகன் மனமுருகி அந்த தாய் அங்கிருந்து நகர்ந்து வருவதாக நினைக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டுமானால் சுடர் பிரகாசமா இருக்கலாம், மலர் விடலாம். உங்களை போன்றவர்களுக்கு அப்படி இல்லை. இப்ப போய் நின்று பாருங்க என்றார். நகர்ந்து வந்து என் தாயை நோக்கி நின்று அப்படியே கரங்களை குவித்து அம்மா என்று மனமுருக பிரார்த்தனை செய்த போது ஏதோ ஒரு சக்தி அங்கிருந்து நகர்ந்து வந்து அந்த அன்னை அடியெடுத்து வைப்பதை போல. இத்தனை வருஷம் என்னுடைய அனுபவத்தில் ஒரு இருபது இருபத்தைந்து வருட காலம் அந்த தாயின் திருக்கோயிலில் அவர் திருப்படியை நோக்கி நான் நகர்ந்திருக்கின்றேன். அங்கிருந்து கிட்ட வந்து யாரோ ஒரு ஒரு தாய் தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை என்பதை போல என் அன்னை அருகில் வந்து நிற்பதை உணர்ந்தேன். அடடா, உண்மையில் சொல்கின்றேன், திரும்பவும் ஒரு தாயின் வயிற்றில் நான் பிறந்ததை போல் ஒரு கை குழந்தையாக மாறி அந்த தாயின் திருவடிகளை நான் நின்றது போல ஒரு உணர்வு. உண்மையே சொல்றேன், ஒரு மனிதனுக்கு எப்போ பயம் இல்லை தெரியுங்களா? குழந்தையா இருக்கும் போது தாங்க நம் தாய் இருக்கின்றால் பசிக்கும் பொழுது உணவு தருவார், தூக்கம் வரும் பொழுது தொட்டிலில் ஆற்றுவார், தூக்கம் மறந்து விட்டால் பாட்டு பாடுவார். ஆக இத்தனையும் தருகின்றது ஒரு தாய். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் இழக்கலாம், தாய் இழக்கக்கூடாது. தாயின் மடி என்று சொல்லுவோம் அல்லவா, அது சராசரி தாய். ஆனால் அந்த உலக மாதா, லோக மாதா என்று சொல்லக்கூடிய என் தாய் கற்பகவல்லி, என் அன்னையின் அருளால் உடல் மட்டுமல்ல, மனம் மட்டுமல்ல, ஆத்மாவும் அற்புதம் தருகிற ஒரே ஒரு முறை நீங்க சென்று பாருங்கள். சராசரி மனிதனாக சென்று விடாதீர்கள். ஒரு குழந்தையாக அந்த தாயின் திருவடியை நோக்கி நிற்பீர்களானால் கற்பகவல்லியின் பொற்பதங்கள் கண்டிப்பா கற்ப பாடல் கூட இருக்குதுங்க. அற்புதமான ஒரு கற்பகவல்லி நீ பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய் அம்மா என்பதை போல என் தாயின் பாதத்தை பிடித்து விடுங்கள். அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை சத்தியமாக உண்மையாக தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.